தகவல் அறிவோம் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். இது தகவல் அறிவோம் எபிசோட். சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய உண்மையான ஒரு விஷயம், சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருந்தாலும் கசப்பான உண்மைகளை இந்த விஷயம் உள்ளடக்கி இருக்கு. அந்த விஷயத்தை தான் இன்றைய எபிசோட் உங்களோடு இணைத்துக் கொள்ள போகுது. அதனால ஸ்கிப் பண்ணாம video பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். இந்த விஷயத்துக்காக சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இருக்கு இல்லையா, பல கோடிகளை செலவழிக்குது அப்படி என்ற ஆச்சரியமான விஷயமும் கசப்பான உண்மைகளும் அதுக்குள்ள இருக்குதுங்க. அந்த விஷயத்தை தான் சொல்ல போறோம். சக்கரை பழக்கத்தை சொல்றோம், அதாவது இனிப்பு சாப்பிடுற பழக்கம். இதுக்காகவே கோடிக்கணக்கில் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் செலவழிக்குதுன்னா ஆச்சரியத்தோட கவலையாவும் இருக்கு இல்லையா. இந்த சர்க்கரை, அதே போல சர்க்கரை பொருட்களுக்கு அதிக அளவுல பணம் செலவழிக்கிற நாடுகள்ல சுவிட்சர்லாந்து ஒன்னா இருக்கு. இப்போதைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? ஆண்டுக்கு பல பில்லியன் பிராங்குகளை சர்க்கரைக்காக சுவிட்சர்லாந்து மக்கள் செலவழிக்கிறாங்க அப்படின்ற கசப்பான உண்மையும் இருக்கு. இப்படி பல கோடிகள்ல மக்களும் அரசாங்கமும் செலவழிக்கிறதுக்கு என்ன காரணம்? பல உணவுகள்ல சர்க்கரை தானே அடங்கி இருக்கு. சர்க்கரைக்கு எல்லாருமே டொலரன்ஸ் ஆயிட்டம் இல்லையா? குடி போதைக்கு அடிமையாகிறது வேற விஷயம். இப்படி உணவுகளுக்கு அடிமையாகிறதுக்கு காரணமே பிரதானமாக இருக்கிறது சர்க்கரையா தான் இருக்கு. ஏன்னா சாக்லேட், குக்கீஸ், ஐஸ்கிரீம், குளிர்பானம், பழச்சாறு, இப்படி எக்கச்சக்கமான உணவுகளை எடுத்துக்கிட்டாலும் சர்க்கரை தாங்க இருக்கு. பிரபல சாக்லேட் தயாரிப்புகளுக்கு பெயர் போன இந்த சுவிட்சர்லாந்து அப்படின்னு ஒரு பெயர் வாரத்துக்கு இப்படி கோடிக்கணக்கில் செலவழிக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சர்க்கரை நுகர்வுன்றது ரொம்பவே முக்கியமானதாகவும் இன்றி அமையாத ஒரு விஷயமாகவும் சுவிட்சர்லாந்துல மாறிடுச்சுங்க. புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரும் ஆண்டுக்கு எவ்வளவு எடுக்கிறாங்கன்னு தெரியுமா? சராசரியா 36 கிலோகிராம் சர்க்கரையை உட்கொள்றாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கு. இப்படி அதிகளவாக சுவிட்சர்லாந்து மக்கள் உட்கொள்றாங்க இல்லையா சுகரை, அதுக்கு உலக சுகாதார அமைப்பு ஒரு வரம்பு வச்சிருந்தாங்க. அதையும் தாண்டி இது கணிசமான அதிகமான ஒரு பங்கா இருக்கு அப்படின்னு அவங்க எச்சரிக்கிறாங்க. 19ஆம் நூற்றாண்டோட நடுப்பகுதியில இருந்த சுவிட்சர்லாந்துல சர்க்கரை நுகர்வு ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு சுமார் 8 கிராம் முதல் 110 கிராம் வரை அதிகரிச்சிருக்கு. இந்த அதிகரிப்பு மகிழ்ச்சியான விஷயமே கிடையாது, இது ரொம்பவே கவலைக்குரிய விஷயம் அப்படின்னு சுவிட்சர்லாந்து வார்ட் மாகாணத்துல இருக்கக்கூடிய நீரிழிவு நோயாளிகளுக்கான சங்கமா இருக்கக்கூடிய டயபிட் வார்டினுடைய பொதுச் செயலாளர் லியோனி சினட் சொல்றாரு. ரொம்பவே கவலையா சொல்லி இருக்காரு. இப்படி அதிகரிப்புக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? பல சுவிட்சர்லாந்து குடும்பங்கள் வேக வைத்த பொருட்கள், இனிப்புகள் இது எல்லாத்தையுமே அதிகளவு கொள்வனவு செய்யறாங்க. அதுக்காக அதிக அளவு பணத்தையும் செலவழிக்கிறாங்க. இதுலதான் பெரும்பாலும் சர்க்கரையே இருக்கின்றதும் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் எடுத்துக்கிறது ரொம்பவே வேதனைக்குரியது அப்படின்னு சொல்றாரு. இப்படி உடலுக்கு தேவையான அளவையும் தாண்டி சர்க்கரை அதிக அளவு எடுக்கிறதால என்னென்ன பாதிப்பு இருக்கு அப்படின்னு உலக சுகாதார அமைப்பு 2015 பாரியதொரு எச்சரிக்கை ஒலியை கொடுத்தாங்க. உடல் பருமன் அதிகரிக்கிறது, நீரிழிவு ஏற்படுறது, இருதய நோய் ஏற்படுறது, ஏன் புற்றுநோய் கூட ஏற்படுது. இதெல்லாம் குரோனிக் டிசீஸ், நாட்பட்ட நோய்கள் அப்படின்னு எச்சரித்தது உலக சுகாதார அமைப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுபோக சுவிட்சர்லாந்துல வயது வந்தோர்ல குறைஞ்சது 40% எடுத்துக்கிட்டா அதிக எடை கொண்டவங்க இருக்காங்க. 5 பேர்ல 4 பேர் இந்த நோயால இறக்குறாங்க அப்படின்னு புள்ளி கணிப்பு இருக்கு. இப்படி சுவிட்சர்லாந்துல அதிக எடை கொண்டவங்க, அதனால இறப்பவங்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு வருடமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்போ சரியான திட்டங்கள் இல்லை அப்படின்னு தானே அர்த்தம் என்றது பலரோட கேள்விகளாகவே இருக்கு. இப்போதான் விஷயத்துக்கு வரப்போறோம். இப்படி சுவிட்சர்லாந்துல திட்டங்கள் இல்லாம இருக்கிறதான் காரணம் என்றும் சொல்லப்படுது. ஆனா பிரான்ஸ், பெல்ஜியம், அதனோட யுனைடெட் கிங்டம் அப்படின்னு சொல்லி சில நாடுகள் சர்க்கரைக்கு வரிகளை விதிச்சு தெளிவான லேபிள்களை ஒட்டி இளைஞர்களை இலக்கா வச்சு சர்க்கரைக்கான விளம்பரங்களை செஞ்சு தடையையும் அதே போல சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதுக்கான பானங்கள், உணவுப் பொதிகளையும் உற்பத்தி செஞ்சு அதற்கான நடவடிக்கைகளை திட்டங்களாகவே தீட்டி இருக்காங்க. ஆனா சுவிட்சர்லாந்துல அப்படி கிடையாது. சுகாதார அமைப்புகள் எப்படித்தான் கண்டனமோ அதே போல முறையீடுகளை கொடுத்தாலும் இந்த நடவடிக்கையெல்லாம் எதையுமே சுவிட்சர்லாந்து அரசு கண்டுகொள்ளவும் இல்லை, அறிமுகப்படுத்தினதும் கிடையாது. கூடுதலா சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா 50% மக்கள் பருமனானவங்களா இருக்கிறாங்க. டயபெட்டிஸ் மெலைட்டஸால பாதிக்கப்பட்டிருக்காங்க, இருதய நோயாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கேன்சரும் இருக்கு. இப்படி அதிகமா இருந்தாலும் நாங்க அமெரிக்காவை போல வாரத்துக்கு விரும்பலங்க அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? ஆனா இதுக்கு கூடிய விரைவில் நாம மிக செயற்திறன் கொண்ட திட்டத்தை நாம வழிவகுக்கோடும் அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி ஆராய்ச்சியாளரின் நிபுணராகவும் இருக்கக்கூடிய விர்ஜினி மன்சுய் சொல்றாரு. இவர் மாத்திரம் கிடையாது, பல சுகாதார நிபுணர்கள் சர்க்கரையை நீங்க அதிகளவு உட்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா உடற்பருமன், நீரிழிவு, இருதய நோய் எல்லாம் மிக விரைவாக உங்களுடைய உடம்புல தொத்திக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இப்படி எத்தனையோ நோய்களும் கவலைகளும் செலவுகளும் இருந்தாலும் மறுபுறம் பார்த்தா சுவிட்சர்லாந்துல இப்படியான திட்டத்தை நடைமுறைப்படுத்தாம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் சக்கரை தொழில்தான் சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகவும் முக்கியமான ஒரு துறையாகவும் இருக்கு. சாக்லேட் உற்பத்தி அப்படின்னாலே சுவிட்சர்லாந்து தானே பேர் போனது. வேக வச்ச பொருட்கள், பிற சர்க்கரை கொண்ட பொருட்களுடைய உற்பத்தியில குறிப்பிடத்தக்க தொழில் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அதனாலதான் பல பில்லியன் பிராங்குகள் மதிப்பிருக்கிற உணவு தொழிலுக்கு முட்டுக்கட்டை போட முடியாம சுவிட்சர்லாந்து அரசும் இருக்கு, அரசியல்வாதிகளும் தயக்கத்தோடு இருக்காங்க. இப்படி அரசியல்வாதிகளும் சுவிட்சர்லாந்து அரசும் கொஞ்சம் முட்டுக்கட்டை போடுறதுக்கு தயக்கத்தோடு இருந்தாலும் சக்கரை பயன்பாட்டை கொஞ்சம் குறைச்சிக்குவோம், நாட்பட்ட நோய்கள் அதிகரித்து விட்டது, மக்களுக்கு சிறந்த சேவையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில சுவிஸ் உணவு உற்பத்தியாளர்கள் இருக்காங்க இல்லையா, சமீபத்திய ஆண்டுகள்ல தங்களுடைய தயாரிப்புகள்ல சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுக்குன்னா சர்க்கரையினுடைய ஆபத்துகளை பற்றி மக்களுக்கு கல்வி கற்கிறதோட அதிக விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த ஊக்குவிக்கிற பிரசாரங்களை அவங்க மேற்கொண்டு வராங்க. இப்படி வேறு சில நாடுகள்ல நாட்பட்ட நோய்களை குறைக்கிறதுக்காக அல்லது சர்க்கரையினுடைய பயன்பாட்டை குறைக்கிறதுக்காக முன்னாயத்த பணிகளுக்கான திட்டங்களை அவங்க நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்படி எதிர்காலத்துல சுவிட்சர்லாந்து சர்க்கரை ஒழுங்குமுறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டுமான்ற கேள்வி இருக்கு. கேள்விக்கு விடை என்ன? நிச்சயமாக இந்த திட்டங்களை சிறுக சிறுக ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானதா இருக்கு. அப்போதான் அது மக்களிடத்திலே போய் சேர்ந்து அதன் மூலமான விழிப்புணர்வு மூலமாக சர்க்கரை அளவை அவர்கள் குறைத்துக் கொள்வார்கள். சர்க்கரை வரியோ அல்லது கடுமையான லேபிளிங் தேவைகளோ நிச்சயமாக சர்க்கரை நுகர்வை குறைக்கிறதுக்கு, அதனோட தொடர்புடைய நோய்களையும் இல்லாதொழிக்கவும் செலவுகளையும் குறைக்கிறதுக்கும் வழிவகுக்கும் என்றது முக்கியமானது. இப்படி சுவிட்சர்லாந்து ஒவ்வொரு ஆண்டுமே சர்க்கரைக்காக பல பில்லியன்களை செலவழிக்குது இல்லையா? அது நாட்டோட கலாசாரத்தோடையும் பொருளாதாரத்தோடையும் எந்த அளவுக்கு ஆழமா பின்னி பிணைஞ்சு போய் இருக்கும்ன்றதை எடுத்து காட்டுற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா நீண்ட காலத்துக்கு மக்களோட ஆரோக்கியம் அதோட சுகாதார அமைப்பினுடைய சுமை இருக்கு இல்லையா? அந்த சுமையை குறைக்கிறதுக்காக என்ன செய்யணும்னா நிச்சயமாகவே சுமூகமான தீர்வு திட்டம் இன்றி அமையாதது என்றது மாற்று கருத்துக்கு இடமில்லாத ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இப்படி எத்தனை விஷயங்களை நம்ம கதைச்சாலும் சுவிட்சர்லாந்துல ஏனைய நாடுகளை போல தெளிவான முன்னாயத்த திட்டங்களை கட்டுப்படுத்துறது போல சில விஷயங்களை இலகுவாகவும் சாத்தியமான விஷயமாகவும் கொண்டு வரவே முடியாது. இது பலருடைய கூற்றாக இருக்கு. பலர் அப்படின்னு சொன்னா நிபுணர்களுடைய கூற்றாக இருக்கு. அதுக்கான காரணங்களை நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம். பல உணவு உற்பத்தி தொழிற்சாலைகள் சுவிட்சர்லாந்துல இயங்குது. அது எல்லாமே சர்க்கரையை தான் நம்பி இருக்கு. அதனோட மிக முக்கியமானது சாக்லேட்டினுடைய உற்பத்தி நாடாகவே சுவிட்சர்லாந்து இருக்கிறதும் மேலும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதையும் தாண்டி இந்த உற்பத்தி துறையில பல்லாயிரக்கணக்கான வேலையாட்கள் இந்த சர்க்கரையை தான் நம்பி இருக்காங்க. மில்லியன் வருமானமும் அதால தான் பொருளாதாரத்துக்கான ஊன்றுகோலாகவும் இருக்கு. இப்படித்தான் நாட்டுல சர்க்கரை கட்டுப்பாடை கொண்டு வாரது சவாலான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களாக திட்டத்தை முன்னகர்த்தும் போது சுவிட்சர்லாந்தும் நிச்சயமாகவே நீண்ட நாள் நோய்கள் அற்ற ஒரு நாடாக எதிர்காலத்தில் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திப்போம். பாய்.